அனைத்து உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். மீண்டும் உங்களுடன் Mathagal Kandasamy அவர்களின் இளைய மகன் கந்தசாமி சேகர். அன்பான உறவுகளே, Mathagal Kandasamy ஃபேஸ்புக்கை பார்த்து கொண்டு வந்த உறவுகளுக்கு தெரியும், அப்பா இறைவனடி சேர்த்து பதினோரு வருஷமாக போன்றது. அப்படி வேதனைப்படுத்தி போக வச்சியமோ அதே மாதிரி எனது அம்மாவின் நிலைமையும் இப்போ மோசமான நிலைமையில் இருக்கிறார். அவ அம்மாவுக்கும் இதே நிலைமை, அப்பா எப்படி வேதனைப்படுத்திச்சோமோ அதே மாதிரி அம்மாவையும் இப்போ வேதனைப்படுத்தி அப்பா இறைவனடி சேர்ந்து ஒரு ஒரு மாதத்தாலேயே கடைசி சகோதரி ஜெகதீஸ்வரி சூரியகுமார் அம்மாவை கொண்டு வச்சு அப்பான்ற நூற்றி இருபது கோடி ரூபா சொத்துக்காக கொண்டு வச்சிருந்து அஞ்சு ஆம்பளை பிள்ளை வெளிநாட்டு டென்மார்க் இருக்கிறோம் கதைக்க விடாமல் செய்தவா. ஆனால் நான் ஒவ்வொரு ரெண்டு மூன்று வருஷம் கதைக்கலாம் இருந்து பேருந்து கடந்த வருடங்களில் ஒவ்வொரு வருஷமும் அம்மாண்ட பிறந்த நாளுக்கு மட்டும்தான் கதைக்க முடியும், பிறகு கதைக்க விட மாட்டேன். ஆனால் இந்த வருஷம் எனக்கு கதைக்க முடியல. ஆனால் இது முக்கியமான பதிவு, பல பேரிடம் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். நான் ஏனென்றால் அந்த மாதல் ஆஞ்சநேயர் கோயில் இப்போது நடக்கின்றது, உங்களுக்கு தெரியும். அந்த ஆலயம் எப்படி அப்பா கட்டினவர் என்ன மாதிரி என்றது விளம் விளக்கங்களை எல்லாம் தந்திருந்தேன், இப்போ தருகிறேன். இந்த பா பக்கம் ஒன்றெண்டு தந்திருக்கிறேன். இதில் இந்த வீடியோவில் நான் பக்கம் ஒன்றுலேருந்து பன்னெண்டு வரை என்னென்ன வரப்போகிறதுன்றதையும் அதில் அது அந்த பேர்களை தருகிறேன். நான் அதுக்கான வீடியோ முக்கியமான பதிவு. என் அம்மாண்ட நிலைமை மோசமாக இருக்கிறபடியால் நான் இதை வெளிக்கொண்டு வரேன். என்னென்னா நான் இப்போ பன்னெண்டு வருடங்களுக்கு பிறகு ஊருக்கு சென்று அம்மாவை ஒருத்தருக்கு அறிவிக்காமல் நேரடியாக வீட்டுக்குள்ளே உள்ளிட்டு வீட்டை போய் பார்த்து ஒரு நாள் தான் என்னை பா என்னை விட்டுச்சு. நான் நேரடியாக உள்ளிட்ட உடனே விட்டுச்சேன். ஆனால் பேருந்து நான் அடித்து டெலிஃபோன் கதைச்சாலும் அம்மா பார்க்க விடுறையில், அம்மாவோட கதைக்கு டெலிஃபோன் தாரையில். ஆனால் நான் எதிர்பார்க்காத அளவுக்கு நான் போய் நேரடியாக இறங்கி அம்மா பார்த்த நிலைமையில இந்த படம் பாருங்கள். இந்த படத்தை எப்படி இருக்கிறான்னு பாருங்க. அம்மா எழுபத்தஞ்சு வயதில் எடுத்த படத்தையும் பாருங்கள். டென்மார்க் வந்த மூட்டம். இப்போது அப்பா அறுவர் அப்பா எழுபத்தேழு இறைவனடி சேர்ந்தார். பிறகு அம்மாவின் நிலைமை பாருங்கள். பன்னெண்டு வருஷமா இப்போ நாலஞ்சு வருடமா அம்மான்ற சொந்தங்களை ஒருத்தர்களையும் கதைக்க விடாம முதல் அப்பா சேர்ந்த உடனே பல பேர் கதைச்சவை அவியல்களையும் இப்போ கதைக்க விடாமல் அம்மாவை தனியாக ரூமுக்கு ஒரு பொருளை வச்சு பார்க்கிறோம். ஆனாலும் எப்படி பார்த்த உடனே எனக்கு வேதனைக்கு மேல் வேதனை.
ஏன் போய் பார்த்தேன் என்ற அளவுக்கு இருந்தது. இப்போ இந்த ஒரு மாதம் இப்போ இந்த வாழ்க்கையில் இனி என்ற கவலைக்குள்ளாகித்தான் இந்த பதிவை போடுகிறேன். ஏன்றால் நான் வந்த உடனே போட என்று இந்த எனக்குள்ள மன அமைதி எடுத்து போட்டு தான் இதை போடுகிறேன். ஏன்றால் அஞ்சு ஆம்பளை பிள்ளைகளிலிருந்தும் ஒருவர் கூட என்ன தவிர மற்ற நாலு பேரும் எண்பத்தாறாம் ஆண்டு வெளிநாடு வந்தவ. இப்போ அப்பா நடி சேர்ந்து பதினோரு வருடம் ஆகுது. ஒருவர் கூட போய் வருஷம் வருஷம் ரெண்டு பேர் போய் வரையும். ஆனால் போய் பார்க்கிறீர்கள் அம்மாவை. ஆனால் நான் துணிஞ்சு போய் இறங்கினேன். நான் ஏனெண்டா என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்று துணிஞ்சு போய் அம்மாவின் வாழ்க்கையை என்னோட அப்பாவை எப்படி பாதுகாத்தனோ அதே மாதிரி அம்மாண்ட கடைசி காலத்தை நான் தன்னோனும் ஏதாவது உங்களுக்கு தெரியும். இந்த அப்பாண்ட சொத்துக்காக இந்த கடை கொழும்பு கடை வந்து ஐம்பது கோடி ரூபாய் இப்போ பெறுமதி கிட்டத்தட்ட ஐம்பது கோடிக்கு மேலே. ஆனால் அதுன்ற சொத்து எப்படி அப்பா இருந்தால் அப்பா எல்லாருக்கும் தெரியும் எப்படி போகணுமன்றது. அந்த வடிவத்தை இதில் போட்டுக்கிறேன்னு பாருங்கள். இது அப்படியே குரல் அப்பான்ற குரல்ல சொன்னதும் இருக்கு, அம்மான்ற குரல்ல சொன்னதும் இருக்கு, எனது சகோதரி ராஜேஸ்வரி அருள்ராஜ் என்ற குரல்லையும் இருக்கு. ஆனால் இப்போ நாங்கள் அவியல் இப்படியெல்லாம் செய்கிறோம்டா போல அப்பா ரவனடி சேர்ந்து ஒரு கிள ஒரு மாதத்திலேயே துவங்கிட்டோம். அம்மா வச்சு சொத்துக்களை எல்லாம் கள்ள மாடுத துவங்கிட்டோம். அப்போ நான் தான் கண்டுபிடிச்சு அண்ணன் வைக்க சொன்னேன், இது அப்பா என்ன நினைச்சாரோ அதன்படி செய்வோம் என்று வழக்கு போட வச்சது ஒரு ஆறு ஏழு மாதத்தால நான் தான் அதை ராஜேஸ்வரி அருள்ராஜனுக்கு பவட்டிங் அன்னையோட கழிச்சு எல்லாரும் சேர்ந்து கொடுத்து தான் இந்த வழக்கு அப்பா என்ன மா என்ன மாதிரி இந்த சொத்துக்கள் போகணுமென்று செய்திருந்தாரோ அதன்படி செய்வோம்ன்றக்கு தான் நாங்கள் ஆறு பேரும் சேர்ந்து தந்தது. ஆனால் இப்போ ராஜேஸ்வரி அருள்ராஜன் எப்படி அப்பாவை வேதனைப்படுத்தி போக வச்சாவோ அதே மாதிரி இந்த அஞ்சு ஆம்பளை பிள்ளைகளையும் வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் ரெண்டு சகோதரங்களுக்கு மூத்த வைக்க தெரியாது அவன் சூழ்ச்சிகள். ஆனால் அப்பா இருக்கைக்காவே ஆறு மாதம் கதைக்கையில் அப்பா நடி சேரும் வரையும். ஆனால் அப்படிப்பட்டவே இப்ப இருந்து கொண்டு கடைசியா இப்போ வழக்கு எப்பயோ தீர்ந்ததை இன்றைக்கு அம்மாவை பட்டு இப்படி வேதனைக்குள்ளாக்கி வச்சுக்கிறேன். நான் இதை வெளியில கொண்டு வரதுக்கு காரணம் என்னென்றால் அம்மாண்ட நிலைமையும் நான் கடைசி பிள்ளை, நாளைக்கு நாலு பேர் உலகத்தை கதைப்பேன், நான் இந்த சூழல்ல போயிடாத நிலைமைக்கே போய் வந்த நான் என்னென்றா நான் அப்படித்தான் வாழ்ந்தேன். அப்பா அம்மாவுக்கு தெரியும் நான் இப்பவும் துணிஞ்சு போவேன். ஆனால் இந்த நிலைமை நான் இப்போது இந்த பதிவை தருகிறேன். எனக்கான பதிவு என்னால் இப்போ உடனடியாக செய்யலாது. ஆனால் நான் இந்த இது சரியான வேதனைக்குள்ளாகத்தான் இந்த பதிவை தருகிறேன். அன்பானவர்களே, மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். மாதல் உறவுகளும் பகிர்ந்து கொள்ளுங்கள். Mathagal Kandasamy ஃபேஸ்புக்கு பார்த்து கொண்டு வந்து வைக்க தெரியும். ஆசை ராஜா ஃபேஸ்புக்கு பார்த்து வைக்கும் தெரியும். நான் இப்போ ஒரு வருடமாக தான் மாதல் Kandasamy ஃபேஸ்புக்கில் என்னடா கொஞ்சம் அமைதி எடுத்து எப்படியாவது ஒரு வழியை செய்யணும்னு நான் அங்கெல்லாம் போய் பார்த்து எல்லாம் விசாரிச்சுட்டு எல்லாம் தண்டு போட்டால் வந்த நான். அங்கே ராஜேஸ்வரி அருள்ராஜன் எவ்வளோ சுத்தமாக இந்த அஞ்சு ஆம்பளை பிள்ளைகளுக்குன்றது இங்கே இருக்கிற அன்னைக்கு வந்து சொல்லி போட்டேன். அப்பா அம்மான்ற நிலைமை இதுதான், இங்கே பாருங்கள் இந்த நிலைமையில இருக்கிறா அவ வாழ்க்கையில என்ன. ஆனால் இதில் நான் உங்களுக்கு சொல்லி ஆகணும், அந்த என்னோட பதிவுகள் இருக்கிறது என்னென்றால் அவர்கள் சொன்னார்கள், நான் போன உடனே திகச்சு போனியம் என்றாலும் சூரிய குமார ஜெகதீஸ்வரியும் அங்கே வீட்டில் இல்லை, சூரியகுமாரும் இல்லை, எனக்கு தெரியாத அவை இருக்க மாட்டேன். ஆனால் அவையல் மாலதி வீர ரெண்டு பேரும் பிள்ளையெல்லாம் நின்றது. அப்போ உடனே பிள்ளைகள் டெலிஃபோன் அடித்து தந்துச்சியம் தகப்பனோட காய்க்க நான் பின்ன அவரோட காய்ச்சேன். அப்போ அவரோட காய்க்க பத்து வருடங்களுக்கு பிறகு அவரோட காய்ச்சேன். நான் என் அப்பா இறைவனடி சேர்ந்து காணிகளுக்கு இறங்கி தண்ட உடனே அந்த நேரம் காய்ச்சதான் ஒரு ரெண்டு மணித்தியாலம். அதுக்கு பிறகு அவர் டெலிஃபோன் காய்க்கிறதும் இல்லை, அன்று இல்லை. பத்து வருடங்களுக்கு பிறகு நான் அதில் காய்ச்சேன். நான் அப்போ முக்கால் மணி நேரத்துக்கிட்ட காய்ச்சவர். அவ்வளோ பதிவு என்கிட்ட இருக்குது. என்னென்றால் தாங்க செய்தது தவறு, ஆனால் இது வழக்கை நிப்பாட்டிட்டு அப்போ எங்களோட அப்பா என்ன சொன்னாரோ அதன்படி வாரேன்னு நான் பல தடவை கேட்டேன். அவன் பிள்ளைகள் நிற்கே கேட்டேன். நான் பல தடவை கேட்டேன். இப்படி அப்பா சொன்னபடியா அந்த குரல்ல இருக்குது, இந்த அதன்படி இந்த இதுல எழுதிக்கிற இந்த இதுதான் அது எங்களோட குடும்பத்தை எல்லாருக்குமே தெரியும். இப்படித்தான் அந்த வரணும் வருமானம் இப்படி போடு, இது கடைக்கு மட்டும்தான் இது போட்டுக்கிறேன். மற்ற அப்பான்ற சொத்துக்கள் இப்ப நூற்றி இருபது கோடிக்கு மேல இருக்குது. ஆனால் அப்படி ஓமாமன்று சொல்லி போட்டு நான் சொன்னேன். அப்ப சரி நான் அது நான் மற்றவர்களை காய்ச்சி தந்துறேன்னு சொல்லி போட்டு நான் பிறகு டெலிஃபோன் அடிச்சு கேட்டால் நான் முழிக்கிட்டு என்னோட நான் அங்கே நிற்கிறது எனக்கு என்னோட அப்பா இருந்தால் நான் துணிஞ்சு நிற்பேன். அப்பா இல்லாத இடத்துல இவள் எப்படி எப்படி அம்மாவை அப்பாவை வேதனைப்படுத்தி இவ்வளோ சதிக்குள்ள செய்யாம நாளைக்கு எனக்கு அப்பாவுக்கே எத்தனையோ சதிகை செய்தவை. அதனெல்லாம் நான் பல பதிவுகள் இனித்தான் இந்த யூடியூப் மற்ற அன்பானவர்களே யூடியூப் இனி வருங்காலங்களில் கண்டிப்பாக ஒரு நாளும் ஒரு பதிவு என்னோட அம்மாண்ட நிலைமை மோசம் பண்றபடியால நான் இது மற்ற பக்கங்களை வெளிப்படுத்தி இருந்ததுதான். ஆனால் இனி அந்த முழு பதிவும் எப்படி ஆஞ்சநேயர் கோயில் அதில் இருக்குமோ அது பக்கத்தில் நான் நூறு பிள்ளைகள் படிப்பதற்காக ஒரு கிலா ரெண்டு மாடி கட்டிடம் பிள்ளைகளுக்காக கட்டி இருந்தேன். அந்த பதிவெல்லாம் நீங்கள் மற்ற Mathagal Kandasamy ஃபேஸ்புக்கில் பார்த்துப்பீங்கள். நானும் ஒரு வாழ்வி வாழ்வின் உண்மை என்று இன்னொரு பக்கம் நிகழ்ச்சிகள் செய்கிறேன். அது ஒரு எட்டு வருடமாக செய்து கொண்டிருக்கிறேன். அதில் எல்லாம் வெளிப்படுத்தியிருந்தேன் நான். அன்பானவர்களே, இது நான் கண்டிப்பாக இந்த இதை பதிவை போடுகிறேன் பாருங்கள். எனக்கு உடம்பு இயலாது இயலாத நிலைமையில தான் இந்த பதிவை பதிகிறேன்.
அப்பா எப்படி அம்மா கவலைப்பட்டு போறீங்களோ அதே நிலைமை தான் எனக்கும். எங்களோட ராஜேஸ்வரி அருள்ராஜன் சகோதரியாலையும் ஜெகதீஸ்வரி ஜெகதீஸ்வரி சூரியகுமாராலையும் மற்றது ஒன்று ரெண்டு ஆண் சகோதரங்களாலையும் என் வேதனைக்குள்ளாகிறேன். என்னோட அவையிலும் புறாம குணத்தில் ஒருவர் புறாம குணத்தில் மற்றவருக்கு தெரியாது என்ன நடக்குதுன்று. ஆனால் அவரும் ஒன்றும் செய்யலாது மற்றவரும் நான் என்னடா இன்றைக்கு பாருங்கள், அந்த ஆலயத்துக்குள்ள நான் அப்பா இருக்கும்போது கண்ண பதிவுகள் இருக்கு, நீங்க பாருங்கள். அந்த ஆலயம் எப்பவுமே நாலு பேர் வந்து ஆறுதலா இருந்துட்டு போறதுக்கு தான் அந்த மாதள் ஆஞ்சநேயர் ஆலயம் இருக்கணும் தான் நான் அந்த பூசாரி கைந்திரம் நகுலேஸ்வரன் வந்து அப்பா எவ்வளோ வேதனைப்படுத்தினதுன்ட்டு எல்லாம் அந்த பக்கங்களை நீங்க பார்த்து கொண்டு வந்ததுக்கு தெரியும். கடைசி நேரத்தில் எவ்வளோ வேதனை வைக்கிறது. ஆனால் அந்த மற்றது பணத்துக்காக அந்த கோயிலை வச்சு உழைக்க திட்டம் போட்டு நான் அப்பா மற்றது அந்த கோயிலை அதிகாரம் கொள்றதுக்காண்டியும் தங்கட பக்கம் கொண்டு வர்றதுக்காண்டியும் ஆனால் நான் அதெல்லாம் அப்பாவிலும் வெளிப்படுத்தியிருந்தேன். அன்பானவர்களே, இது நான் இந்த பதிவை நான் இவ்வளவு கஷ்டத்துக்காக தான் இப்போ பதிகிறேன். என் உடல்நிலையும் மோசமான நிலைமையில இருந்து கொண்டான் இந்த பதிவை பதிகிறேன். ஏண்டா வேதனைக்கு மேல் வேதனை ஆக்கி போட்டியம். அம்மாண்ட நிலைமை பார்த்து வந்ததுதான் எனக்காக வேதனை. நான் பல பேருக்கும் இதை இப்போதான் வெளிப்படுத்துகிறேன். மற்ற அன்னைக்கு எல்லாருக்கும் வெளிப்படுத்தியிருந்தேன். அப்படி அம்மாண்ட நிலைமை மோசம் என்று வேறு செய்யலாமல் இருக்கிறேன். என்னடா பொம்பளை பிள்ளை ராஜேஸ்வரி அருள்ராஜன். மற்றது இந்த பதிவை போடுற பாகம் ஒன்று இருந்து பன்னெண்டு வரை பாருங்கள். இந்த வீடியோ இப்போ போடுகிறேன். இந்த வீடியோவில் போட்டுக்கொண்டு நான் இடையில வருகிறேன். கொஞ்சம் ஆறுதல் எடுத்து போட்டு வருகிறேன். நீங்கள் இந்த பதிவை பாருங்கள்.
நீ அப்பா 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 கொண்டு தண்டை நீங்கள் எடுக்க மாட்டேங்கன்னு
ஓ, அப்படித்தான் நான் சொல்லி வச்சுக்கிறேன். சரியப்பா. மற்றது விடுங்க, வேண்ட பிரச்சனை வேலைன்னு எல்லாம் அறுபத்தெட்டு பிரச்சனையை தூக்கி கொண்டு சும்மா எல்லாம் அந்த
தனக்கு ரெண்டாம் பிடிபட்டு கொண்டு
ஓ ஒரு ஒரு நான் கொண்டு இருக்கிறேன் சும்மா. அவர் அவர் வா வா அவ ரெண்டோ ரெண்டு பேரும் குத்து பாடாட்டு எனக்கு தேவையில்லை. எடி இருக்கிற காலத்தை சந்தோஷமா இருக்கிறதே இல்லை. அது மனுஷன் வருத்தக்காரன். நான்
நான் நான் நான் இப்போ முதல்ல நம்ம
மூணு பிரச்சனை பண்ணுவோம். அதான் பிரச்சனை.
எங்கப்பா
ம்.
எங்கப்பா?
கொண்டு போயிட்டான்.
ஓ, நீங்க பேசாம உங்க அலுவலை பார்த்துட்டு வாங்கப்பா.
ஆ.
பேசாம ஒன்றும் தானே தேவையில்லை எனக்கு.
என்னப்பா?
உங்களோட இதுக்கு நீங்க போயிட்டு வாங்க. ஆனால் போய் நான்
நான் நான்
அவன் அவன் ஏன் பொருள் சின்னவான் எனக்கும் கடையில கடையில வாங்க இருக்கிறானே. அது என்ன இந்த கடை பங்க ஒரு பங்க ரெண்டு பேருக்கு போய் விட்டுனா தானே இந்த மற்ற இந்த ஆம்பளை ஆம்பளை பிள்ளைகளுக்கு.
அப்பாட்ட நான் வேண்டிட்டேன் தெரியாதா?
அப்பா விளங்காதடா.
அப்பா
தெரியாதா தெரியாதா தெரியாதா?
சொல்லுங்க.
அப்பாட்ட நான் வேண்டிட்டேன் எனக்கண்டு நான் சும்மா அப்பு ஆச்சி தானே ஒரு அழியக்கூடாண்டு அப்பு ஆச்சி என்ன அழியக்கூடாண்டு நான் தான் வேண்டி.
சரிதான் பிரச்சனை.
ஒரு
அதுலயும் குடும்பங்கள்ல அது சரி.
தொட்டி போட்டு
ஆ ஏன்னா நாளைக்கு சௌரங்கள் வரக்கூடாது, இங்கே சௌரம் பொம்பளை சௌரங்க பேர் வரக்கூடாது. இது கண்டு இது நான் எப்பவும் ஒரு காலம்
மற்ற இல்லதான் வேலை பின்னுக்கு பேச எல்லாம் பெரிய பிரச்சனை.
பெரிய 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 பிரச்சனை.
ஆ
அது சரி ரவி, அது அதுல பிரச்சனை இல்லை.
எனக்கு அப்பு ஆச்சி என்ற ஞாபகமா இதுதான் நான் வச்சுக்கிறது. அப்பு ஆச்சி என்ற ஞாபகமா கோயிலோட பக்கத்துல இருக்கும்.
நானும் அதான் இங்க அண்ணன் பக்கத்துலயே அந்த ஒரு துண்டு அம்மாவுக்கு அந்த நாள் பக்கம் இருந்தே இல்லை.
இப்ப இப்ப என்ன இப்ப திருவிழா நான் திருவிழா செய்து கொண்டு வரேன். இப்ப எனக்கு வயது போட்டுது, இனி என்ன நீ அப்ப திருவிழாவை நான் எல்லா பிள்ளைகளுக்கும் கொடுக்க வேண்டும்.
இனி பொறுப்பு
கேட்க ஒரு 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 முத்து ஒரு
அப்ப ஒரு தடவை பண்ணி சொல்லக்கூடாது, என்ன சொல்லக்கூடாது.
அவரை சொல்ல மாட்டேன்.
சொல்லல நான் கேளு.
ஆ நான் இங்கே செய்து கொண்டு இருக்கிறேன் ஒரு திருவிழா அப்பாண்டையில.
அவன் நீ பிள்ளை இல்லையோ, ஏழு பிள்ளைலாம் என்ன சொல்லி போட்டோம், அவன் நீ செய்யலப்ப நான் செய்வேன். நான்.
அப்பா ஏன்னாடா அந்த கோயில் வந்தப்ப ஒரு மன ஆறுதலுக்கும் அமைதியா இருந்துட்டு சனம் போறதுக்கு தானப்பா கோயில் ஒழியோ உழைப்புக்கு இல்லையப்பா என்ன அப்பா.
உலகம் இல்லை.
ஆ ஆ அமைதியா நாலு பேர் என்னப்பா?
அமெரிக்கா தான் போய் அமெரிக்கா அமெரிக்கால போயிட்டு அமெரிக்கா தான் செய்யறாங்க.
ஓ அமைதி வேணாம். எனக்கு அப்பு ஆச்சி என்ற மனம் ஒன்று இருக்கு, அப்பு சொன்ன சொல்லு ஒன்று இருக்கு, அந்த சொல்ல வச்சு கொண்டு உலகத்துக்கு வெளியில வருவேன் பாருங்க, வரைக்கு வெளியில வரைக்கும் பாருங்க. அப்ப எந்த குடும்பம் என்ன செய்தாலும் பரவாயில்ல, நேரடியாக வச்சு போக மாட்டா வாங்க கதைக்கிறேன். நான் சொல்லுவேன், நான் சொன்னால் எங்க வாழ்க்கையில அத்தனை பேர்ட்ட பேர் எல்லாம் வாயால வந்து தான் போகும், எல்லாற்ற பேரையும் சொல்லித்தான் போவேன் நெஞ்ச உயிர். நீ அம்மா நீ கேள், இந்தியா எஞ்ச வாழ்க்கை கடவுள் என்று இன்றைக்கு நான் ரெண்டாவது பிறப்பிரான் இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அடுத்த நாள் நாளைக்கு போனாலும் எஞ்ச உயிர் விளைஞ்ச உயிர் போக முதல் நான் எல்லாம் பதிவு வச்சுட்டேன். இந்த வாழ்க்கையில எத்தனை பேர் யார் யார் அநியாயம் செய்தோமோ அவ்வளோ பேரும் கட்டாயம் பதிவில் வச்சுக்கிறேன். கடவுள் ஒருத்தனுக்கும் தெரியும். நான் அந்த பேற்ற பேர்களையும் சொல்லுவேன், அவ்வளோ பேற்றையும் பேரும் உலகம் ஃபுல்லாக பரவக்கூடிய அளவுக்கு செய்கிறது போட்டால் நான் நான் போய் நான் அடுத்த நிமிஷம் போக வைப்பேன். நான் பாருங்க அப்படித்தான் அதுக்கு எல்லாம் நான் செய்து கொண்டு நான் வாழ்க்கையில் வாழுகிறேன் தெரியுமே. நீ இணையாத எனக்கு செய்த துரோகம் எல்லாருக்கும். நான் கடவுள் ஒருத்தன் இருக்கிறான். நான் வருத்தத்தோட பிறந்தாலும் கடவுள் இந்த வாழ்க்கையெல்லாம் இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் வாழ்கிற வாழ்க்கை தெரியும். ஒவ்வொரு நிமிஷமும் அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும் என்ற எண்ணம் இல்லை எனக்கு. என் வாழ்க்கையில நட்டவனுக்கு தீங்கு செய்யாமல் வாழணும் என்ற எண்ணத்தில் நான் போய் கொண்டிருக்கிறேன் தெரியுமே. நான் அப்படி ஒரு தட்ட பணத்துக்கு ஆசைப்படவும் இல்லை, ஒரு தட்ட பணத்தை எடுத்து வாழ்ந்த.